வணக்கங்க. நம்ம கான்ஸ்டண்ட்டாக படிச்சுக்கிட்டே இருக்கோம்னு வைங்க. டைரெக்டாகவும் படிக்கிறோம், இன்டைரக்டாகவும் படிக்கிறோம், மற்றவங்களோட டிஸ்கஷனில் கற்றுக்கிறோம், நியூஸில் பார்க்குறோம், விஷயத்தை கற்றுக்கிறோம், யூடியூப்பில் பார்த்து விஷயத்தை கற்றுக்கிறோம். இது மாதிரி கற்றுக்கும்போது பல செய்திகள் நம்மள்கிட்ட வந்து சேருது. இப்போ வந்து இது மாதிரி புது ஐடியாக்கள் வந்து சேரும்போது நம்மளோட ஐடியாவை நம்ம மாடிஃபை பண்ணுறோம். ஐடியா மாடிஃபை பண்ணுறச்ச நம்ம முன்னாடியே வந்து இருந்த ஐடியாஸை நம்ம மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம கிரிக்கெட்டே எடுத்துப்போமே. T20 வந்தப்புறம் ஐடியா ஆஃப் பேட்டிங்கிறது கம்ப்ளீட்டாக மறந்து போயிடுச்சு. டெஸ்ட் மேட்ச்லலாம் என்ன பேட்டிங் பிரின்சிபல்னால், நம்ம அவுட் ஆகாமல் எப்படி இருக்கிறது, பாலை எப்படி விடுறது, பாலை தூக்கி காற்றுல அடிக்கக்கூடாது, கிரவுண்டோட பாலை அடிக்கணும், பாலை வீல ஆடணும், இது மாதிரி பல ஐடியாக்கள் இருந்தது. இந்த T20ங்கிறது போது வெறும் 120 பால் தான். அதனால் ஈச் பால் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ விக்கெட்ஸோட ரன்ஸ் மோர் இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சு. டெஸ்ட் மேட்ச்லலாம் எப்படின்னா விக்கெட்டை ப்ரிசர்வ் பண்ணுறது மோர் இம்பார்ட்டண்ட்டு, இங்கே ரன் அடிக்கிறது மோர் இம்பார்ட்டண்ட்டு. ஒரு டாட் பால் போயிடுச்சுன்னா கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் டு ஸ்கோர். அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக அடிக்கணும். அடிக்கிறச்சு அவுட் ஆகிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவன் வந்து அடிக்க பார்ப்பான். அதனால் ஃபண்டமெண்டலாக ஐடியாவே மாறிடுச்சு. ஒரு ஸ்போர்ட்டில் ரூல்ஸ் மாறணுன்னா அந்த ரூல்ஸை நீங்கள் புரிஞ்சுட்டோன்னா how you watch a match, மேட்சை நீங்கள் எப்படி ஆடணுங்கிற ஐடியாவே மாறி போச்சு. இதை ரொம்ப அழகாக சொன்னது வேறு யாரும் இல்லை, ராகுல் டிராவிடு. அவர் தான் epitome of a correct batsman. அவரே வந்து யூசுப் பத்தான் அவர் இன்னிங்ஸ் ஆடும்போது ஒரு 7 மேட்ச்சில் 3 50 தான் அடிப்பார். ஆனால் வெரி சக்ஸஸ்ஃபுல்னு எல்லோரும் சொல்லுவாங்க. மீதி 5 மேட்சை சீப்பாக அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிடுவார். அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது எப்படி பேரடைமாக T20 வந்து கேமையே மாறிடுச்சுன்னு அவர் புடிச்சுக்கிட்டார். அங்கே பிடிச்சவர் கடைசியில் T20 world கப்பை கோச்சாக ஜெயிக்கிறார். அப்போ ராகுல் த பேட்ஸ்மேன், அவரோட கோச் அவருக்கு சொல்லி கொடுத்தது, அவர் கிரிக்கெட்டில் வாழ்க்கையில் நம்பிக்கை கிரிக்கெட் ஃபுல்லாக ஆடினது. அதுக்கப்புறமா அவர் டையிங் ஸ்டேஜஸ் ஆஃப் his கேரியரில் T20 வருது, கற்றுக்கிறாரு.
கடைசியில் அதே ஒரு டீமை லீட் பண்ணி T20 world கப்பே ஜெயிக்கிறார். அப்போ அவரோட ஐடியா ஆஃப் பேட்டிங்கிறத கம்ப்ளீட்டாக அவர் Destroy பண்ணிடுறார். அதாவது பழசை Destroy பண்ணி புதுசு வருது. இது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். வாழ்க்கையும் அதே தான். கான்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக ஐடியா வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி நீங்கள் இன்டர்நெட்டை பார்க்குறீங்க. அந்த இன்டர்நெட்டை நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு நிறைய ஐடியா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பிஹேவியரை மாடிஃபை பண்ணுறீங்க. Old habits die hard. பழைய பழக்கங்கள் போகிறது கஷ்டம். ஆனால் அந்த வாழ்க்கை, அந்த ஐடியாஸை கல்லை நெஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம உடச்சி தான் ஆகணும். உடச்சிட்டு புது ஐடியாஸை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். இப்போ கிரிக்கெட்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மேட்ச்சு ட்ரா ஆகுறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. முன்னெல்லாம் டெஃபினட்டாக மேட்சை ட்ரா பண்ணிடலாம்டா, ஒரு நாள் ஃபுல்லாக காஜி அடிக்கிறது ரொம்ப ஈஸி ஆகிடுச்சு. இப்போ T20 ரொம்ப வந்தப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக காஜி அடிக்கிறதுங்கிறதே ஒரு தனி ஸ்கில். எதிர் அடி இல்லாட்டா தோல்வி, இல்லாட்டா ஜெயித்தோம், அவ்வளோதான் மேட்ச்சு. ரிசல்ட் இல்லாத மேட்சே இல்லாமல் ஆயிடுச்சு. இது வந்து T20யோட கிவன். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் வந்து லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறச்ச எல்லாமே உங்களுக்கு நேரம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கேமராமேனுக்கும் தெரியும். ஃபிலிம் கேமரா பார்த்துருப்பார் அவர், அப்புறம் டிஜிட்டல் கேமரா பார்த்தாரு, இப்போ மிரர்லெஸ் கேமரா வேறு பார்க்குறாரு. ஸோ கேமராங்கிறது மாறிட்டே இருக்குது, அவருக்கும் டெக்னாலஜி மாறிட்டே இருக்குது. இது எதுக்கு நான் உங்களுக்கு திரும்பி திரும்பி இதை சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் படிக்க படிக்க புதுசு புதுசாக விஷயத்தை கற்றுப்பீங்க. இந்த புது விஷயங்கள் வந்து இத்தனை நாள் நீங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்தினீங்கிறத மாற்றி ஒரு ஐடியா கொடுக்கும். உங்கள் பிஹேவியரையே நீங்கள் மாற்றிக்கிறீங்க. முன்னெல்லாம் வந்து போஸ்ட்மேன் லெட்டரை கொண்டு வருவாங்க, போஸ்ட் ஆர்டரில் பணம் வரும். போஸ்ட் ஆர்டரை நம்பி தான் நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். நீங்கள் 30, 50 வயசுக்கு என் வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன் பிடிக்கிறதே எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் புது டெக்னாலஜி வந்தது, புது லேர்னிங் வந்தது, ஃபோன் ஈஸியாக கிடச்சிது, செல்ஃபோன் ஈஸியாக கிடச்சிது, செல்ஃபோனில் ப்ரீபெய்டுன்னு ஒன்று வந்தது. அதனால் கம்மி விலைக்கு ஒரு ஃபோனை யார் வேணால் ஒரு ஃபோனை மெயின்டைன் பண்ணலான்றது. 10 வீட்டுக்கு ஒரு ஃபோன் இருந்த இடத்துல ஒரு வீட்டுக்கு ஒரு ஃபோன் வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு 4 கனெக்ஷன் ஆகிடுச்சு. ஹஸ்பண்டுக்கு தனி கனெக்ஷன், ஒய்ஃபுக்கு தனி கனெக்ஷன், பசங்க 2 பேருக்கும் தனி கனெக்ஷன். இப்போ எல்லாருமே ஜிபே ஜிமெயிலையும் டவுன்லோட் பண்ணிட்டான், ஜிபேயும் டவுன்லோட் பண்ணிட்டான்.
ரைட்டா? முன்ன மாதிரி போஸ்ட்மேனுக்கு வேலை கிடையாது. ஜிமெயில் அனுப்புறதும் ஈஸி, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது அதோட ஈஸி. இங்கிலீஷே வேண்டாம், தப்பும் தவறுமா ஏதாவது டைப் அடிச்சிடலாம். இந்த பேமெண்ட்டும் நீங்கள் பேங்க் மூலமாக அனுப்பிச்சு டிடி கேஷிங்கு அதெல்லாம் போச்சு. இப்போ எல்லாம் எப்படின்னா முக்கால்வாசி டிரான்சாக்ஷன் நீங்கள் ஜிபேயில் பண்ணிடலாம். இதுதான் மாடல் திங்கு. ஒரு செல்ஃபோனை வச்சு உங்கள் வாழ்க்கையை நடத்திடும். இது எல்லாமே இந்த ப்ரோக்ராமிங்கிற புஸ்தகத்தில் ஆரம்பித்து இவ்வளோ தூரம் ப்ரோக்ராமிங் கொண்டு விட்டுடுச்சு. இன்னும் பல லெவலுக்கு கொண்டு போய் விடும். நம்ம ரெடியாக இருக்கணும். அதனால் எவ்வளோ ரேப்பிடாக உங்கள் பழைய ஐடியாவை இடித்து ஒரு புது ஐடியாவை ஏற்றுக்கிட்டு அந்த புது கட்டுமானம் பண்ணி புது பில்டிங் அந்த இடத்துல கட்டுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னு வைங்க, நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இதுதான் உலக நீதி. அதனால் எப்படி நம்ம கற்றுக்குறோம், எதனால் நம்ம பிஹேவியர் மாடிஃபை பண்ணுறோம், அந்த மாடிஃபை பிஹேவ் பண்ண பிஹேவியர்னா எதெல்லாம் விழுறது, அது ஸ்லோவாக விழ வைக்கணுமா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இடிக்க முடியுமோ இடிச்சிட்டோமா, அப்படி தான் நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும். இது மாதிரி நீங்கள் சேஞ்சுக்கு ரெடி இல்லாமல் இருந்தீங்கன்னா, பழைய ஐடியா விட்டுட்டு புது ஐடியாவுக்கு வராமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் டார்க் ஏஜஸ்லேயே உங்களை விட்டுட்டு உலகம் எங்கேயோ போயிடும். அது மாதிரி உலகம் போகிறத என் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறேன். பல பேர் வந்து யார் கற்றுக்கிட்டு ஐடியாஸை உடச்சி புதுசாக யாரும் வரலையோ அவங்களுக்கு காணாமல் போயிடுது சொசைட்டி. இதுதான் உலக நீதி. அதனால் அட்லீஸ்ட் நீங்கள் புஸ்தகம் படிக்க முடியாட்டாலும் உங்கள் கம்பெனியில் உங்களை சுற்றி என்ன நடக்கிறதுன்னு பார்த்து அது எப்படி உங்களோட பிஸ்னஸை மாற்றும்னு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை சேஃப்டி ரிசெஷன் ப்ரூஃப் ஆக்கி சேஃப்டி பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் டெஃபினட்டாக தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறேன். ஏன்னா புது ஐடியா வரைச்ச ஓல்டுங்கிறது போயிடும். இப்போ சரஸ்வதி ஸ்டோர்ஸு டேப் சிடி தட்டு விற்றுட்டு இருந்தாங்க, கேசட் விற்கிறச்சே காணாமல் போயிட்டாங்க. திங்க் மியூசிக்னு ஒன்று கேசட்டு சிடி வரைக்கும் இருந்தாங்க. இப்போ கேசட்டும் வேணும் பார்க்குறதில்ல, சிடியும் பார்க்குறதில்ல, எல்லாம் டவுன்லோட் பண்ணியே பார்த்துட்றான். அதனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகும் உலகம். அந்த சேஞ்சை நீங்கள் கூட இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் பெருசாக ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது என்னோடய கருத்து. அதனால் ஒன்று கற்றுக்கிட்டிங்கன்னா பிஹேவியர் மாடிஃபை ஆச்சுன்னா பழசை விட்டுட்டு புது வழிக்கு வர பாருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.